CSK அணியில் நடக்கப் போகும் அதிரடி மாற்றங்கள். இன்னைக்கு மும்பைக்கு எதிரான போட்டியில் CSK உடைய பிளேயிங் லெவலில் நடக்க போகும் மாற்றங்களும், அதே மாதிரி புதிய ஒரு லைனப்பை வந்து கொண்டு வந்திருக்காரு. ஸோ பேட்டிங் ஆர்டரவே டோட்டலாக வந்து தல தோனி அவர்கள் மாற்றி இருப்பதாக நமக்கு ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. ஸோ எப்படி மாற்றிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த அணியில் இளம் வீரர்கள் எல்லாம் உள்ளே வந்திருக்காங்க. ஸோ ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயரையும் உள்ளே கொண்டு வந்திருக்காரு நம்ம தல தோனி அவர்கள். ஸோ அதனால் ஸோ அவங்கவுங்களுக்கு கரெக்டான பொசிஷன் கொடுத்தா தான் கரெக்டாக இருக்கும். பவர் பிளேயில் நல்லா ஹார்டாக ஹிட் பண்ணக்கூடிய ஒரு தரமான பிளேயர்ஸ் எல்லாத்தையுமே எடுத்திருக்கோம். அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு முன்னாடி சான்ஸ் கொடுத்தா நம்மளோட டீம் ஸ்கோர் கொஞ்சம் ஃபர்ஸ்ட் பேட்டிங் எடுக்கும்போது நல்லா ஸ்கோர் வரும். சேசிங் பண்ணுறதுக்கு போகும்போது அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸு சிஎஸ்கே அணிக்கு ரொம்பவே ஒரு இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும் அப்படின்றதுக்காக தல தோனி அவர்கள் இப்படி ஒரு டிசிஷன் வந்து எடுத்திருக்காரு. ஸோ அப்படி என்ன டிசிஷன் எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிஎஸ்கே எப்பவுமே வந்து அந்த ஓப்பனிங் காம்பினேஷன் எப்படி போவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, left and right hand batsman தான். அந்த காம்பினேஷனில் தான் தல தோனி அவர்கள் இத்தனை வருஷம் ஐபிஎல் வரலாற்றில் அப்படி தான் அவர் வந்து மூவ் பண்ணியிருக்காரு. என்றைக்குமே அந்த ரைட் ஹேண்டர் வந்து ஆடினதே கிடையாது. ஆடி இருக்காங்க, நம்ம ருத்ராஜ் கைக்வாட்டும் டியூப்ளேசஸும் ஆடி இருக்காங்க. பட் அப்போல்லாம் செம்மையாக இருந்துச்சு. பட் தோனி இப்போ வந்து என்ன எதிர்பார்க்குறாரு அப்படின்னா, அந்த லெஃப்ட் அண்ட் ரைட்டு அந்த காம்பினேஷன் இருந்தால் பவுலர்ஸுக்கு கொஞ்சம் தலைவலியாக இருக்கும் அப்படின்றதுக்காக ஸோ அப்படி ஒரு முடிவை வந்து வச்சுருந்தாரு. பட் அது எல்லாத்துக்குமே மாற்றக்கூடிய ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து பண்ணியிருக்காரு. எப்படி ருத்ராஜ் கைக்வாட்டும் டியூப்ளஸஸும் பர்ஃபார்மன்ஸை வந்து ஓப்பனிங்கில் காட்டினாங்களோ அதே மாதிரி நம்ம ரெண்டுமே ரைட் ஹேண்ட் பேட்ஸ்மேனாக நம்ம களத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிசைட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த டிசிஷனில் வந்து ஒரு முக்கியமான முடிவையும் எடுத்திருக்காங்க. இளம் வீரர்களை வந்து ஓப்பனிங் அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணியிருக்காங்க. யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சையக் ரசிடியும் ஆயுஷ் மாத்தேவையும் ரெண்டு பேரையுமே ஓப்பனிங் ஆட வைக்கலாம்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணியிருக்காங்க. ரச்சின் ரவீந்திராவை வந்து ஒன் டவுன் பொசிஷனுக்கு ஆட வைக்கலாம். ஸோ பவர் பிளேயில் வந்து அவருக்கு அந்த அளவுக்கு சக்ஸஸ் கிடைக்க மாட்டேங்குது. ஸோ அதனால் மிடில் ஆர்டரில் வந்து அவர் ஆடினார்னா கண்டிப்பாக அந்த மிடில் ஓவர்ஸில் நல்லா பர்ஃபார்மன்ஸ் காட்டக்கூடிய ஒரு தரமான வீரராக இருப்பார் அப்படின்றதுக்காக தோனி அவர்கள் ஓப்பனிங்கில் ரெண்டு ஹிட்டரையுமே அனுப்பிடலாம். ஸோ அவங்க வந்து ஹிட்டிங் பண்ணி ஆடிட்டும், ஸோ அவங்களுடைய நேச்சுரல் கேம் ஆடட்டும், நம்ம அவங்க மேலே ப்ரெஷர் போட தேவையில்ல. ஸோ ஆயுஷ் மேத்தேவையும் நம்ம சைக் ரசீடையும் ரெண்டு பேரையுமே நம்ம ஓப்பனிங் அனுப்பலாம். கண்டிப்பாக வந்து சைக் ரசீட் பார்த்தீங்கன்னா அவருடைய இன்டென்ட் வந்து செம்மையாக இருக்குது. ருத்ராஜ் கைக்வாட் எப்படி ப்ளே பண்ணுறாரோ அந்த எப்படி சொல்றதுன்னா அந்த யூனிக்காக ஷார்ட்ஸை வந்து ஹெவியாக ஆட அடிக்காமல் கிளாசிக்காக ஆடுற பர்ஃபார்மன்ஸ் வந்து அவர்கிட்ட இருக்குது. ஸோ அதனால் டிஃபென்ஸ் மூடும் இருக்குது, ஹிட்டிங் மூடும் இருக்குது, எல்லா டிஃபென்ஸுமே அவர்கிட்ட இருக்கான்றதுனால ஸோ ஒரு ஹிட்டரும் அவரு கூட வந்து இன்னொரு போனார் அப்படின்னா கண்டிப்பாக செம்மையாக இருக்கும். அதனால தான் இப்படி ஒரு டிசிஷனை வந்து நம்ம தல தோனி அவர்கள் எடுத்திருக்காரு. இன்னைக்கு நடக்கக்கூடிய மும்பைக்கு எதிரான போட்டியில் சிஎஸ்கே அணியின் புதிய பிளேயிங் 11, புதிய ஓப்பனர், ஸோ எல்லாத்தையுமே புதுசாக கொண்டு வர போறாரு நம்ம தல தோனி அவர்கள். ஸோ மும்பை பிச்சில் வந்து ஹை ஸ்கோரிங் கேம்ன்றதுனால கண்டிப்பாக ரெண்டு டீமுமே இன்டென்ட் காட்டக்கூடிய டீம் தான். ஸோ அதனால் டாஸ் வின் பண்ணுறவங்க டேரெக்டாக வந்து பவுலிங் தான் சூஸ் பண்ண போகிறாங்க. ஸோ பவுலிங் சூஸ் பண்ணாலும் சரி, நமக்கு பேட்டிங் கிடைச்சாலும் சரி, பவுலிங் கிடைச்சாலும் சரி, நல்லா அந்த இன்டென்ட்டோட ஆடுறதுக்கு நமக்கு தேவை ஒரு தரமான ஓப்பனர்ஸு. ஸோ அதுக்கு கரெக்டாக இருப்பாங்க. ஆயுஷ் மெத்தியும் சைக் ரசீடும் ரெண்டு பேருமே ஓப்பனிங் எடுத்துகிட்டு போனாங்க அப்படின்னா கண்டிப்பாக மும்பைக்கு ஒரு அல்லு விடும். ஏங்க மும்பை பிளேயரே வச்சு நம்ம மும்பைக்கு எதிராக நம்ம ஆட வைக்க போகிறோம். ஸோ அப்படி இருக்கும்போது அது எவ்வளோ பெரிய விஷயமா இருக்கும். ஸோ அதனால் ஆயுஷ் மேத்தே கண்டிப்பாக அவர் சான்ஸ் கிடைச்சார்னா கண்டிப்பாக இந்த பர்ஃபார்மன்ஸை வச்சு சிஎஸ்கே அணியில் நிரந்தரமாக அவர் இடம் பிடிக்கணும் அப்படின்றது எல்லாருடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ என்ன பண்ண போகிறாரு, எப்படி சாய் சுதர்சன் வந்து குஜராத் டைட்டன்ஸில் வந்து தரமான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து இன்னைக்கு வரைக்குமே ஒரு நிரந்தரமான பிளேயராக இருக்காரோ, அதே மாதிரி நம்ம ஆயுஷ் மேத்தேவும் சைக் ரசீடும் சிஎஸ்கேவிற்கு அடுத்தடுத்த காலத்தில் வரக்கூடிய ஒரு தரமான யங்ஸ்டர்ஸாக ஒரு ஓப்பனராக இருக்கணும் அப்படின்றது எல்லாருடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ அதை தான் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இந்த விஷயம் நடந்தால் சிஎஸ்கே அணிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கும். ஏன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய சீசன்லலாம் தோனி அவர்கள் இருப்பாரா மாட்டாரா அப்படின்னு தெரியாது. ஸோ அவர் இருக்கும்போதே இளம் வீரர்களை உருவாக்கிட்டு ஒரு தரமான டீமை ரெடி பண்ணிட்டு அவர் போயிட்டார் அப்படின்னா கண்டிப்பாக அடுத்தடுத்து கூட வரக்கூடிய சீசன்லலாம் சிஎஸ்கே ஒரு நல்ல டீமாக வந்து செட் ஆகிடும். ஸோ அதை தான் எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. ஸோ நம்ம பார்ப்போம், சிஎஸ்கே அணி இன்னைக்கு நடக்கக்கூடிய மும்பைக்கு எதிரான போட்டியில் புதிய ஓப்பனர்ஸை வந்து செட் பண்ணி எடுத்துகிட்டு போக போகிறாங்க இந்த கேமுக்கு. ஸோ இந்த புதிய ஓப்பனர்ஸ் எப்படி இருக்க போகுது, சிஎஸ்கே உடைய அந்த மூவ் நல்லா பெட்டராக இருக்கா இல்லையா, ஸோ அதே சேம் ரச்சின் ரவீந்திரா சைக் ரசீட் ஓப்பனிங்கே பேரே வந்து போனால் நல்லா இருக்குமா இல்லையா என்பதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். புதிய ஓப்பனர்ஸா இல்லை ஓல்டு ஓப்பனர்ஸா ரெண்டுத்துல எந்த பேர் நல்லா இருக்கும் அப்படின்றத கரெக்டாக உங்களுடைய கருத்தை வந்து மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த ஒரு மேட்ச் மட்டும்தான் ஐயா இருக்குமா அப்படின்னா இன்னொரு மேட்ச் இருக்குங்க. மதியமாக நடக்கக்கூடிய ஆர்சிபி வர்சஸ் பஞ்சாப் அணி இதுக்கு எதிரான முக்கியமான போட்டிங்க. ஸோ யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க வந்து டாப்புக்கு போக போகிறாங்க. ஸோ இது ரெண்டு டீமுக்குமே ரொம்ப இம்பார்ட்டன்ட் மேட்ச்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல நடந்த முதல் போட்டியில் ஆர்சிபி அணி பஞ்சாப் கிட்ட 14 ஓவர் டிசைடட் மேட்ச் நடந்துச்சு. ஏன்னா மழை வந்ததுனால ஸோ மேட்ச் எல்லாம் வந்து ரொம்ப ஹெவி டைம் ஆனதுனால கிட்டத்தட்ட 6 ஓவர் வந்து ஒவ்வொரு அணிக்கும் குறைக்கப்பட்டது. 14 ஓவர் மேட்ச் ஆடினாங்க. ஸோ அந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா பெங்களூர் அணியை வந்து கேவலமாக வந்து தோத்தாங்க அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். 95 தான் அடித்தாங்க. ஸோ அதுவும் ஆல் அவுட் ஆகிருப்பாங்க. ஜஸ்ட்டில் வந்து டிம் டேவிட் அடித்த அந்த ரன்னுனால தான் வந்து அவ்வளோ ரன் போனதுக்கு ஒரே காரணம். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அவங்க 40 கூட 50 கூட அடிச்சிருக்க மாட்டாங்க. ஸோ அப்படி ஒரு சுச்சுவேஷன்ல இருந்து ஒரு நல்ல ஸ்கோர் அடித்து பஞ்சாப் அணி அதையுமே சேஸ் பண்ணாங்க. ஸோ ஸ்ரேயஸ் ஐயர் தலைமையிலான பஞ்சாப் அணி செம்ம குவாலிட்டியாக இருக்காங்க. பட்டிதர் தலைமையிலான பெங்களூர் அணியும் குவாலிட்டியாக இருக்காங்க. பட் பவுலர்ஸ் வந்து அந்தந்த இடத்துல கொஞ்சம் மிஸ் ஆகுது தவிர மற்றபடி டீமுடைய ஸ்ட்ரென்த்து செம்மையாக இருக்குங்க, சொல்லவே தேவையில்ல. ரெண்டு டீமுமே செம்மையாக குவாலிட்டியாக இருக்காங்க. இன்னைக்கு வந்து பஞ்சாப்ல இந்த போட்டி நடக்குது. இந்த போட்டி ரெண்டு டீமுக்குமே இம்பார்ட்டன்ட் போட்டி. ஸோ மதியமே ரெண்டு மேட்ச் இன்னைக்கு நடக்கக்கூடிய ரெண்டு மேட்சுமே செம்ம மேட்சுங்க, ரொம்ப எதிர்பார்க்கலாம். சிஎஸ்கே ரசிகர்களுக்கும் ஒரு விருந்து இருக்கு, ஆர்சிபி ரசிகர்களுக்கு விருந்து இருக்கு, மும்பை ரசிகர்களுக்கும் விருந்து இருக்கு, பஞ்சாப் ரசிகர்களுக்கும் விருந்து இருக்கு. இந்த 4 டீமுமே இன்னைக்கு ஒரு சவாலான போட்டியாக இருக்க போகுது. ஸோ கண்டிப்பாக இன்னைக்கு ஹை லெவலில் பிச்சுக்கிட்டு போக போகுது. இதை தான் எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. இந்த ஒரு காம்போ, இந்த ஒரு இன்ட்ரெஸ்டான மேட்சஸ் வந்து எந்த அளவுக்கு போக போகுது ஸோ அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நேற்று பார்த்தீங்கன்னா குஜராத்துக்கும் டெல்லிக்கான போட்டி எவ்வளோ இன்ட்ரெஸ்டாக போச்சுங்க. கடைசி ஓவர் வரைக்கும் போச்சு. கடைசியில் ராகுல் திவாட்டியை வந்து ஃபினிஷிங் பண்ணார். ஸோ அப்போ வந்து எந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து இருக்குது, எந்த அளவுக்கு குவாலிட்டியான டீம்ஸ் இருக்குது, எந்த அளவுக்கு டஃப் கொடுக்குறாங்க, எந்த அளவுக்கு வந்து எதிர் டீமுக்கு வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்றது தான் ஒரு முக்கியமான விஷயமே. ஸோ அதுதான் இன்னைக்கு பஞ்சாபுக்கும் ஆர்சிபிக்கும் நடக்கக்கூடிய போட்டி எப்படி இருக்க போகுது, ஸோ எப்படி வரவேற்க போகிறாங்க, என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம ஆவலோட கற்றுருக்கோம். கண்டிப்பாக டாஸ் வின் பண்ணுற எந்த டீமாக இருந்தாலுமே டேரெக்டாக வந்து பேட்டிங் தான் பண்ண போகிறாங்க. முன்ன மேட்ச் கேகேஆருக்கு எதிரான மேட்ச்சில் பஞ்சாப் அணி 111க்கு ஆல் அவுட் ஆனாங்க. பட் கேகேஆர் அணியை 95க்கெல்லாம் ஆல் அவுட் பண்ணி குறைந்த இலக்கை வந்து டிஃபெண்ட் பண்ண அணியாக இந்த ஐபிஎல் வரலாற்றில் வரலாறு படைச்சாங்க பஞ்சாப் அணி. ஸோ கண்டிப்பாக டாஸ் வின் பண்ணால் எந்த அணியாக இருந்தாலும் கண்டிப்பாக பேட்டிங் பண்ணுறதுக்கான அந்த ஆப்ஷனை தான் பார்ப்பாங்க. ஏன்னா வெயில் வேறு செம்மையாக அடிக்குது. ஸோ அதனால் ஒரு இன்டென்ட் காட்டுறதுக்காக மேபி பவுலிங்கும் போடலாம், மேபி வந்து சேஸ் பண்ண முடியாது அப்படின்ற ஒரு இன்டென்ட் இருந்தால் மேபி வந்து பேட்டிங்கே ஆடலாம். ஸோ நிறைய சேஞ்சஸ் இருக்குது. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இந்த ஈவினிங் டைம் ஆடக்கூடிய எல்லா மேட்சுமே டாஸ் வின் பண்ணால் டேரெக்டாக வந்து பவுலிங் தான் எடுப்பாங்க. ஏன் அப்படின்னா ஸோ டேரெக்டாக வந்து வெயிலில் வந்து பேட்டிங் ஆடிட்டு ஃபீல்டிங் பண்ண முடியாது. ஸோ அது இல்லாமல் நல்லா ஸ்கோர் பண்ணால் வந்து நல்லா பவுலிங் பண்ணலாம் அப்படின்ற ஒரு இன்டென்ட்டு. ஸோ குறைந்த ஸ்கோரை வந்து டிஃபெண்ட் பண்ணுறதுக்கான சான்ஸ் இருக்கும். ஸோ அதனால் நல்லா பவுலிங் போட்டாங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி பல காரணங்களை வந்து பார்ப்பாங்க. அது எல்லாத்தையுமே பார்த்தாலுமே வெயில்ன்றது வெயில் வெயில் தான். ஸோ அதே மாதிரி பிச்சு கண்டிஷன் இருந்தால் தான் எந்த சுச்சுவேஷன் ஆனாலும் சரி, டியூவே இருந்தாலும் சரி, பிச்சு கண்டிஷன் வந்து பவுலர் சப்போர்ட் பண்ணாலுமே வந்து மேட்ச் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இன்னைக்கு பஞ்சாபுக்கும் ஆர்சிபிக்கும் நடக்கக்கூடிய போட்டியில் யார் ஜெயிப்பாங்க, யாருக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, யார் புள்ளி பட்டியலில் அடுத்த லெவலுக்கு போக போகிறாங்க. ஏற்கனவே 3 டீம், கிட்டத்தட்ட 4 டீம் பார்த்தீங்கன்னா 5 மேட்ச் ஜெயிச்சு வச்சுருக்காங்க. லக்னோ, கேகேஆர், டெல்லி, குஜராத், அதுக்கப்புறம் வந்து லக்னோ. ஸோ இவங்க எல்லாமே 10 பாயிண்டில் இருக்காங்க. ஸோ இன்றைக்கி ஜெயிக்கக்கூடியவங்க அவங்க லிஸ்ட்டில் வந்து சேர்ந்துருவாங்க. ஸோ எப்படி ஆட போகிறாங்க, மும்பைக்கும் சிஎஸ்கேக்கும் எப்படி போட்டி இருக்கோ அதே மாதிரி ஆர்சிபிக்கும் பஞ்சாப்க்கும் ரொம்பவே முக்கியமான போட்டி. ஸோ என்ன பண்ண போகிறாங்க ரசிகர்கள் ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்குது. கூடி சீக்கிரமே ஆர்சிபியுடைய ஆட்டத்தை பார்த்துட்டு நைட்டுக்கு வந்து நம்ம சிஎஸ்கேவுடைய ஆட்டத்தை நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டு டீமுமே இன்றைக்கி ஜெயிக்கும் அப்படின்றது ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ என்ன பண்ண போகிறாங்க, என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஸோ ஓகே கைஸ், அடுத்த ஒரு அப்டேட்டான வீடியோ சந்திக்கலாம். பாய் சி கைஸ்.